Happy Tamil new year Arjun. இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஐயோ, எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காரு காலங்காத்தால. அப்பா எந்திரிக்க மாட்டாருன்னு கோச்சிட்டு இருக்கியா நீ? ஆ, பாருங்க. ஐயோ, போ அப்பா போய் எழுப்பு, போ அப்பா எழுப்பு, அப்பா எழுப்பு, போ அப்பா எழுப்பு அர்ஜுன் போ. டம் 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 டம். போதி தர்மர் குழந்தைதான்.
தனக்கு கொடுத்த டீயில் நஞ்சு கலந்திருப்பதை போதி தர்மர் உணர்கிறார். இருந்தும் தன்னுடைய காட்டுப்பூச்சி என்பதால் குடிக்கிறார்.
எருமை மக்களே,
எருமல் காட்டுப்பூச்சி.
மக்களே, தமிழ் நியூ இயர் அதுமா ஊருக்கு முன்னாடி என் பிள்ளை எந்திரிச்சு குளிச்சு கிளம்பி என்னைய வம்பிழுத்து அழுது, இந்த பாருங்க கண்ணில் தண்ணி, மூக்கு ஒழுகி அவங்க அப்பா கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ண வந்து இப்போ வந்து சார் வந்து எந்திரிச்சு உட்காந்து க்ரீன் டீ குடிச்சிட்டு இருக்காரு.
சித்தப்பா, ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது. கஷ்டப்படாம கிடைக்கிறது என்னைக்கும் நிலைக்காது.
நைட்டு 4 மணி வரைக்கும் படையப்பா படம் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
3 மணி வரைக்கும் மக்களே நான் வந்து எடிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
3 மணி வரைக்கும் வீடியோ மீம்ஸ் எடுக்கலான்ட்டு படத்துக்குள்ள போனா அப்படியே உட்காந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டா மக்களே.
சரியா? ஆமாம், அப்படியே உட்காந்து பார்க்க. அதான் தலைவர் படத்தை உட்காந்தோம்னா அப்படியே பார்க்க ஆரம்பிச்சிடலாங்க. என்ன
ஹாப்பி தமிழ் நியூ இயர் மக்களே. என்னையே நான் இன்னும் காட்டலை அப்படின்னா நான் இன்னும் ரெடி ஆகல மக்களே. நான் வந்து ட்ரெடிஷ்னலாக ஒரு பொம்பளை பிள்ளையா ரெடி ஆயிட்டு ஒரு பொம்பளை வேஷம் போட்டுட்டு உங்களை வந்து மீட் பண்றேன்.
அப்போ என்னைய மட்டும் இப்படி காட்டுறியே, உனக்கு கொஞ்சமாச்சும் இருக்குதா?
இல்லப்பா, நீயாச்சும் கொஞ்சம் ட்ரெடிஷ்னலா இருக்கப்பா.
ட்ரெடிஷ்னலா என்ன சேலையாக கட்டிட்டு உட்காந்துருக்குறாங்க. மக்களே எல்லாருக்குமே வந்து இனிய தமிழ் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மண்டலு.
இன்னைக்கு தமிழ் திருநாள் தானே இல்லையா?
தமிழர் திருநாள் வந்து பொங்கல்.
அதுதான் நீ கரெக்டாக இருக்கேன்னு நான் இப்போ தானே எந்திரிச்சேன்.
பாத்தீங்களா?
மக்களே happy new year Tamil,
ஏய் தூக்க கலக்க.
happy Tamil new year.
இதுக்குத்தான் 4 மணி வரைக்கும் படம் பார்க்க கூடாதுங்கிறது.
மக்களே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இருங்க, நானும் போயிட்டு ட்ரெடிஷ்னலாக கிளம்ப முடியுமான்னு தெரியலை. ஏன்னா எதுவுமே எடுத்துக்கல. அவங்களுக்கு மட்டும் பேக்கப்புக்கு நிறையா சேலை இருக்குது, நமக்கு பேக்கப்புக்கு நிறையா வேஷ்டி இருக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை.
ஹலோ, அதெல்லாம் இருக்கு, நீங்க தான் எடுத்து வைக்கணும் முதல் நாளே. நாங்க ரெடி ஆகுறோம்ல. எங்க பாத்தீங்களா, எங்க ஆள்லாம் நல்லா மோடிஜி மாதிரி ரெடியா இருக்க பாருங்க.
என்ன இது தமிழர் திருநாளுக்கு வச்சு இப்போ தமிழ் புத்தாண்டு அதுவுமா பிள்ளை என்னப்பா இப்படி அமாரா தேஸ்மாகேன் மாதிரி சுற்றிட்டு இருக்கிறான்.
தமிழ் புத்தாண்டுக்கு அதெல்லாம் அழகா இருக்காரு அவரு. என்ன மக்களே, அர்ஜுனோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
அர்ஜுன் வா, அப்பாவுக்கும் ஒரு தேஸ்மாக எடு.
அது என் மேல கோவத்துல இருக்கு பாருங்களேன், என்ன முறைக்குது. அர்ஜுனே
யோ, என்ன அடியில் பார்த்துக்கிட்டு இருக்க? எந்திரியா, வா, வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆ, ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி வந்து நான் வேறு கோலத்தில் இருந்தேன். அலங்கோலமாக காட்டுறதையே முன்னாட்டிக்கு வேலையாக போச்சு. ஸோ இப்போ வந்து நான் ரெடி ஆகிட்டேன் மக்களே. புது ட்ரெஸ்லாம் இல்லை, பழைய ட்ரெஸ்ஸையே புது ட்ரெஸ்ஸாக போடுவோம் சங்கம் பாருங்க இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி போட்டுட்டு நம்ம ஐயா மட்டும்தான் வந்து புது ட்ரெஸ் போட்டிருக்கிறாரு. அதுவும் விளாட ஆரம்பிச்சிட்டாப்புல அவர் பாட்டுக்க. மக்களே, முக்கியமாக இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு டீச்சர் அம்மா வந்திருக்கிறாங்க. அவங்கள பற்றி நான் சொல்லியே ஆகணும். அவங்க வந்து பல அவதாரங்கள் எடுப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்போ வரைக்குமே வந்து நீங்கள் அவங்கள டாக்டர் அவதாரத்தில் பார்த்துருப்பீங்க. அதாவது சாரி கட்டி மேலே வந்து ஸ்டெத்தஸ்கோப் போட்டால் அவங்க வந்து டாக்டர். அதுவே வந்து சாரி கட்டி ஒரு கண்ணாடியை மட்டும் போட்டு நல்லா மேல்மருவத்தூருக்கு மாலை போட்டு போகிறவங்க மாதிரி ட்ரெஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்க தான் டீச்சர்.
மக்களே, நான் வந்து ஒரு மங்களகரமா இருக்கணும், தமிழர் திருநாள் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வந்து ஒரு ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு கலர் யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக எவ்வளோ ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு saree கட்டியிருக்கேன், எவ்வளோ ட்ரெடிஷ்னலாக இருக்கேன் பாருங்களேன்.
ஆக்சுவலாக அந்த கீழே வந்து அந்த மடிப்பு வந்து எடுக்க சொன்னான், பட்டு எனக்கு அவ்வளோதான் எடுக்க தெரியுது மக்களே.
ஆமா, எனக்கு புடவை கட்டி விடுறதுக்கு வீட்டுல சரியான ஆள் இல்லை மக்களே, அதனால வந்து எனக்கு saree கட்ட தெரியாது.
இல்லை, நான் எடுத்தேன்.
நானே
நான் என்னோட அந்த 3 இது பாருங்க, எவ்வளோ அழகாக அந்த கோடு வந்திருக்கு பாருங்க.
இங்க பாத்தீங்களா எப்படி இருக்கு பாத்தீங்களா? நல்லா அந்த இந்த பொம்மை இருக்கும்ல, தஞ்சாவூர் பொம்மை இருக்கும்ல, அந்த மாதிரி.
உன்னைய நான் கொழு பொம்மையா ஆக்கியிருக்கேன்பா.
ஏ சாவடிச்சிருண்டா உன்னை. எனக்கு மேல ப்ளீட் எடுக்க தெரியாது, அதனால இப்படி போட்டு மேனேஜ் பண்ணிடுவேன். அவனை கொஞ்சம் கீழேயாச்சும் எடுத்து விட்றா, அது புடவை மாதிரி தெரியும் அப்படின்னா அதுவும் தெரியல.
சரி விடுப்பா, புடவை கட்டுறதே அதிசயம்தான். அதாவது இப்போ
So ignore my saree draping style. என்னோட சாரி டிரேப்பிங் ஸ்டைலை வந்து இக்னோர் பண்ணிடுங்க, அதை கண்டுக்காதீங்க. சாரியா ஒன்று கட்டியிருக்கேனா அதை மட்டும் பார்த்துக்கணும்.
ஆமாப்பா.
ஸோ இப்போ வந்து நம்ம அலங்கார வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு.
ராஜகாளி அம்மா, பத்ரகாளி அம்மா,
ஏன் சும்மா இருடா,
அங்காள மாறி சங்காள மாறி.
ஒஸ்ட் ஆஃப் பிஹேவியர் பண்ணாதீங்க பிரபாகரன். வர ஹைட் பத்த மாட்டேங்குது.
டேய் டேய் டேய், வரான் பாரு எலிக்குட்டி. மெதுவா வந்தாங்க பாருங்க. எலி எதை தூக்குது பாருங்க, அந்த தூக்கிட்டு போயிடுச்சு. ஆப்பிள் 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 இரியா, இங்க கொடுங்க. நான் நோ நோ நோ, சாமி சாமியில சாமிக்கு வச்சுட்டு சாமி எடுத்துக்கோங்க சரியா? இது சாமி, போங்க அங்கிட்டு போங்கய்யா, இங்க வாங்க. வேணாம் வேணாம், ஆப்பிள் சாமிக்குமா. இங்க பாரு அர்ஜுன், அப்பா பாரு, சாமி சாப்பிடணும்ல, சாமி சாப்பிட்டதுக்கப்புறம் நீ சாப்பிடுவா. இப்பா எலி அடங்க மாட்டேங்குதே.
அர்ஜுனே அமைதியா இருடி அர்ஜுனே, உனக்கு அம்மா கொடுத்தல காலையில வந்து என்கிட்ட சண்டை போட்டு ஆப்பிள் ஒண்ணு வாங்கிட்டு போயிட்டான்.
என்னடா நான் தாண்டா கடவுள், நானே சாமி. அதான் குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுப்பா.
அதுக்குன்னு சாமிக்கு வைக்காமலே வா சாப்பிடுறது.
இங்க பாரு, அணில் கடிச்ச பழத்தை நம்ம சாப்பிட்றது இல்லையா, அது மாதிரி இந்த எலி சாப்பிட்ட பழத்தை கடிச்சிட்டாம்பா.
ஐயய்யய்யய்ய கடிச்சானா?
ஆமாப்பா, இந்தா வச்சுக்க.
சரி வேணாம், அப்ப அவனே வச்சுக்க சொல்லு.
ஏய் அதான்டா அர்ஜுன் பிரபாகரன் எப்படி எடுத்து சாப்பிட்டேன் பார்த்தீங்களா மக்களே.
வாங்கினதே ஒரே ஒரு கொய்யாப்பழம், வீட்டுல யாரும் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு
ஒரு 3 ஆச்சு வாங்க வேண்டியதானே நீ.
நான் வந்து 3 வாங்கி போன வாட்டில 3 3 வாங்கி வேஸ்டா போகுதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஒன்னே ஒண்ணு வாங்கினேன் இன்னைக்கு.
நாப்பா நீ அப்போ ஓ மேலதான் தப்பு.
ஆமா பரவாயில்ல விடு, சாமி கோச்சிக்க மாட்டாங்க. குழந்தை.
மக்களே, ஆக்சுவலாக இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு மட்டும் கிடையாது.
எங்க வீட்டுல வந்து ஒரு முக்கியமான ஒருத்தருக்கு வந்து முக்கியமான ஒரு விஐபி, ஒரு விவிஐபி, ஒரு பெரிய ஒரு வானரம் கூட சொல்லலாம்.
ஆமாம், ஒரு வானரம்.
ஆதி அந்தன்னைக்கு இன்னைக்கு பர்த்டே. நேற்று நைட்டே வந்து 12 மணிக்கெல்லாம் வந்து கேக் கட் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு சம்பவம் நடந்தது மக்களே. நான்
ஆமாங்க, நான் அப்பயே சொன்னேன் ஒரு ஷார்ட்ஸ் ஆச்சும் எடுக்கலாம்ப்பான்ட்டு.
தான் சரி வீடியோ வேணாம்ப்பா, அவசர அவசரமா நாங்கள் டைம் வேற ஆயிடுச்சு.
ஆனால் நாங்கள்
நான் வாங்கி வச்சது 11 o'clockலாம் கேக் வாங்கி வச்சுட்டேன். வாங்கி வச்சுட்டு இந்த கிளீனிங் ஒர்க்லாம் பார்த்துட்டு இருந்தேன் பாருங்க. டக்குன்னு கொஞ்சம் முடிச்சுட்டு பார்க்குறேன் 12 ஆக ஒரு நிமிஷம் தான் இருந்துச்சு. சரி இவன் உள்ள தூங்கிட்டு இருந்தான். ஆதி என்ன பண்ணேன், கடகடன்ட்டு போயிட்டு கேக்கை இது பண்ணிட்டு அந்த கேண்டிலை பற்ற வச்சுட்டு இது சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் சொல்லிட்டு பட பட படப்படன்னு கதவை தட்டின பாருங்க. என்ன தெரியுமா பண்ணா, இதுதான் ஆதி. இங்க வாங்கிக்கோ, சித்தரிக்கப்பட்டவை மக்களே.
இப்போ நான் தான் வந்து, ஆமாம் சித்தரிக்கப்பட்டவை நான் தான். ஆதி ஆதி
அப்படிதான் மக்களே.
இந்நேரம் நல்லா சவுண்டு இறஞ்சிருக்கும். பட் எங்களுக்கு வேற வழி இல்லை மக்களே.
ஆமா அப்படிதான் இருந்துச்சு.
சித்தரிக்கப்பட்டவையில அவன் பறந்தான். ஆக்சுவலாக இவ கூட ஏர்ல மிதக்கிறா, அவன் ஏர்ல பறந்து போறான்.
அவன் அப்படியே பறக்குறான் பின்னாடி, பறந்து போய்.
ஆமா, ஆம்பளை விஷால் மாதிரி பறக்கிறான் மேல, வெங்கன்னு போய் விழுந்தான் மக்களே.
ஆமா செம்ம காமெடி. ஒரு வீடியோ மிஸ் பண்ணிட்டு ஒரு செம்ம சரியான ஷார்ட்ஸ் மக்களே.
ஆமா
ஆனா போட்டிருந்தா ஆதி இருந்தா இன்னைக்கு ட்ரெண்டிங், அவனுக்கு பர்த்டே கிஃப்ட் அப்படி இருந்துச்சு.
ஆமா, பர்த்டே அதுமா ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஓட்டான்.
ஆமா சோ அவன் வர்றதுக்குள்ளார வந்து நம்ம சாமியெல்லாம் சாமி கும்பிட்டு போடா அப்படின்னு, எப்போ தானே சாமி கும்பிடுற, நான் இன்னைக்கு போயிட்டு வரேன் ஜாலியான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன்.
அதனால ஆக்சுவலாக நானும் இந்த வயசுல எங்கள் அப்பாவும் அம்மாவும் வந்து கூப்பிடும்போது நான் இக்னோர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதோட எரிச்சல் என்ன அப்படிங்கிறது இப்போதான் எனக்கு புரியுது இல்லையா? நீ எப்படி இக்னோர் பண்ணியிருக்கியா?
ஆமா ஆமா கரெக்ட் தான்.
வீட்டில் வந்து பெற்றவங்க கூப்பிட்டாங்க அப்படின்னா அந்த 90s கிட்ஸ் எல்லாம் ஓடிடுவாங்க.
ஆமா நான் ஆமா
ஏறங்க வெளியே விளையாடணும்.
விளையாடணும், அன்னைக்கு ஒரு நாள் லீவு கிடைக்குது, ஃப்ரெண்ட்ஸோட போய் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம.
ஆமாம், அதுவும் இந்த பிறந்த நாள் அன்னைக்கெல்லாம் சின்ராசா கையிலே பிடிக்க முடியாது அந்த மாதிரி.
ஆமா பிறந்த நாள் அன்னைக்கு ஸ்டார்பக்ஸ் தான், மாலு தான், ஒரே கூத்தா இருக்கும்.
ம் ம்
வீட்டுல இருடா, பிறந்த நாள் அன்னைக்காச்சும் வீட்டுல இருடா அப்படின்னா இருக்க மாட்டேன்.
ம் ம்
இன்னைக்கு வந்துட்டு என்ன பண்ண காத்திருக்குன்னு தெரியல. ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன்ட்டு போயிருக்கு. இப்ப லஞ்சுக்கு வந்துட்டு என்னென்ன வேலை பார்க்க போகுதுன்னு தெரியல.
மக்களே, அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள் வேற. ஸோ ஒரு மாபெரும் மனிதர், ஒரு மாபெரும் ஒரு தலைவர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவருக்குமே வந்து ஒரு ஹாப்பி பர்த்டே விஷ் வந்து கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. வாங்க போகலாம்.
ஆமா அவர் பார்த்துட்டு thank you சொல்லுவார்.
ஆ
அவர் பார்த்துட்டு thank you சொல்லுவார்.
சொல்லணும்பா, அவங்களாம் வாழும் தலைவர்கள்ப்பா. இருந்தும் அதே இல்லைனாலும் வாழ்கிற தலைவர்கள்பாங்களே, அதில் வந்து அவரும் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர்.
ஆக்சுவலா வந்து அவருக்கு வந்து ஹாப்பி பர்த்டே விஷஸ் சொல்றதை விட அவரோட ஆசைகள் எல்லாம் நம்ம வந்து அடுத்து நம்மளோட ஜென்ரேஷன்ல நிறைவேற்றணும் அப்படின்னா நல்லா இருக்கும்.
கரெக்டுப்பா.
அவரோட கொள்கைகளையும் ஆசைகளையும் மதிச்சு அவருக்கு வந்து மரியாதை கொடுக்கறது வந்து இன்னும் அவருக்கு செலுத்துற ஒரு பெரிய ஹாப்பி பர்த்டே விஷஸா இருக்கும்.
எஸ்.
டேய், காதுல பூ வச்ச மோட கொன்று வண்டி.
ஆமால.
ஏய் வஸ்தியா நீ?
ஆனவுன்னா காதுல பூ வச்சிடறான். இந்த தொல்லை தாங்கலடா எப்பா.
இன்னைக்கு என்னமோ பிள்ளையார் அழகா இருக்க மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது.
ஆமா ஆமா, எல்லா ஃபங்க்ஷன் அப்ப மட்டும்தான் நான் அழகா இருப்பேன். அப்பதானே நீ என்னைய கண்டுக்கிற. ஒய்யால.
ஐயோ பிள்ளையாரப்பா
ஏய் கொய்யாப்பழம் எங்கடா? கொய்யாப்பழத்தை எங்க சாப்பிட்டியா? அதுக்குள்ள பெருசா இருந்தது எங்க வச்சிருக்கு? இங்க பாத்தியா அவனை?
என்ன பண்ணிருக்கான்?
கொய்யாப்பழத்தை எங்க பாருப்பா, நல்லா அணில் கடிச்ச மாதிரி தான் கடிச்சு வச்சிருக்கிறா. ஏய் சாப்பிட விடுங்கடா, நான் தூக்க போறேன்ட்டு இதுக்கப்புறம் வைக்க முடியாது சாமிக்கு, அது உனக்கு தான். அப்படியோ? Super star super. சரி சாப்பிடுங்க. தமிழர் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லியா அஜான்? ஹலோ ஏபி ஃபேமிலி சொல்லுங்க. சொல்ல மாட்டியா? சரி சாப்பிடு. மாட்டினல, நீயே மாட்டிக்க. இருந்தா எப்படி மாட்டணும்? சரி வழி விடு, அப்பா மாட்டி விடுறேன். அதை மாட்டி விட்டேன்ல, கேட்டல, நீ பேசு. எதுனா பேசுமா, அப்பா சொல்லு. ஏன்னா பாட்டு பாடு. ஆ ஆத்தான்னு சொல்றதுக்கா போட்டு விட்டேன் நானு. தாத்தாவை தான் ஆத்தாங்கிறான் மக்களே. இங்க வாடா டேய், அப்பா வீலாக்கர் வர வழி விடுங்க. கண்டிப்பாக இந்த நாள் வந்து இதோட முடிவடையாதுங்கிறது எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். இந்த மாதிரி நல்ல நாள் அதுவுமா நம்ம வந்து ரெண்டு விஷயத்த செய்வோம் மக்களே. ஒன்று பூஜை அறையை புதுப்பிப்போம், இன்னொன்று சமையலறையை.
மக்களே, இன்னைக்கு வந்து தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா முக்கனி பாயாசம் செய்ய போறோம். நானும் ஃபர்ஸ்ட் டைம் இதை ட்ரை பண்ண போறேன். மா பலா வாழை அப்படின்னு முக்கனின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாம்பழம் பலாப்பழம் வாழைப்பழம் இது வந்து மூணுத்தையும் வச்சு ஒரு பாயாசத்தை வந்து நம்ம செம்மையா செய்ய போறோம். அது எப்படி செய்யறதுங்கிற செய்முறையை பார்க்கலாம்.
ஆ
அது எப்படி செய்யறதுங்கிற செய்முறையை பார்க்கலாம்.
ஆமாம், அங்கே பாரு, அவனும் தட்டை எடுத்துகிட்டு உட்காந்துருக்கான். டேய் நல்ல நாள் அதுவுமா என்ன கொடுங்கடா சாப்பிட, குளிச்சு முழிக்கு பொட்டு வச்சிருவான் நல்லா சிவனாட்டம். என்னப்பா குக்கர்லாம் புதுசாக இருக்குது.
ஆமாப்பா, குக்கர் வந்து நம்ம வீட்டில் 5 லிட்டர் 6 லிட்டர் குக்கரா இருக்கு. 5 லிட்டர் 6 லிட்டர், அது 5 லிட்டர் தான் இருக்கு, பெருசு பெருசா இருக்கு. உங்க ரெண்டு பேருக்கு நான் எதுக்கு அவ்வளோ பெரிய இதுல வந்து என்னால் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அக்கா சொன்னதுனால நம்ம வந்து 3 லிட்டர் குக்கர் நம்ம வீட்டுக்கு முத முறையே ஒரு சின்ன பாத்திரம் வாங்கியிருக்கோம்.
போடு பாருங்க.
ஸோ இதுல வந்து இது நம்ம ஒரு கப்பு பாசி பருப்பை வந்து போட்டு வறுக்கிறோம்.
பாசிப்பருப்பு பாயாசமா? முக்கனி பாயாசம் ஏமாத்துறியா ஊரா?
ஆஹா, ஏ லூசு, வெயிட் பண்ணு பைத்தியம்.
ஏன்பா
ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருக்கும்?
கிளை பாயாசத்தில் போடுறதுக்காண்டி உருளைக்கிழங்குலாம் வதக்கி வச்சிருக்கிறா பாருங்க Anjali.
ஏய் உருளைக்கிழங்கு பொரியல்ரா அது.
அடுப்பு ஆன் பண்ணியா? ஆன் பண்ணியா?
பண்ணியாச்சு பண்ணியாச்சு. யாருக்கிட்ட என்ன வார்த்தை பேசுற?
அதான் உன்கிட்ட தான் அந்த வார்த்தையெல்லாம் பேச முடியும்.
இதை நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறோம் மக்களே.
Butterfly butterfly.
மக்களே வீடியோ எடுக்க சொன்னா ஓடிடுறாங்க பாதிலேயே. ஸோ இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன்.
பிள்ளைய பார்க்கணுங்க. ம்,
ஸோ மக்களே அரிசியை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுறோம்னா அந்த அரிசியும் பருப்பையும் ஒன்றா போட்டு,
என்னப்பா ஒட்டிக்கிச்சு?
இல்லை இல்லை ரொம்ப சூடாக இருந்ததுல அதோட அந்த நீராவின்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ வந்து ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கலக்கிட்டு பால் ஊற்றணும்.
ஒட்டிருப்பா தம்பி.
பால் ஊற்றி வேக வைக்கணும் மக்களே.
என்னப்பா புரியுறாங்க?
ஆமா, ஐயோ போச்சு போச்சு போச்சு. பக்கத்துல பக்கத்துல நிக்காதடா.
உன் பக்கத்துலேயே நிற்க கூடாது சொல்ல போனா சமைக்கிற நேரத்துலலாம். கையில சூடு வச்சிட்டாங்க. நல்ல நாள் அதுமா.
சரி விடு விடு. சமைக்கிறேன் நானே சூடு வைக்காம சமைக்கிறேன், பக்கத்துல நின்னு வீடியோ எடுக்கிறேன், நீ ஏன் சூடு வச்சுக்கிற?
அப்பா என்னப்பா சத்தமா இருக்கு. அப்பா உன் கூட சேராதப்பா, வாப்பா வெளியே போகலாம். இங்க வரப்பா, என்னை கூப்பிட்றான்ப்பா.
எங்கம்மா போக கூட்டு போற அப்பாவ?
அப்பாவுக்கு சூடு வச்சிட்டல நீ, அதான் பிள்ளை காண்டாயிருச்சு.
ஐயோ இவனுங்க தொல்லை தாங்க முடியல மக்களே. ஒண்ணும் இல்ல, அவன் விளையாடிட்டு இருப்பான், ஏதாவது எடுத்து கொடுக்கறதுக்காக கூப்பிடுவான்.
ஆமா
இவனுக்கு இவன் அப்ரண்டிஸ்.
இருப்பா, நான் போய் எடுத்து கொடுத்துட்டு வரேன். வந்து பார்க்கறதுக்குள்ள மூடி வச்சிருக்கிற.
அது இது ஆகணும்ல, வேகணும்ல மக்களை. விசில் போட்டு ஒரு 3 கப்பு பால் ஊற்றி அதுக்கப்புறமா வந்து மூடி வச்சுட்டேன். இப்போ வந்து இது நல்லா வேகட்டும். வேகிற டைம்ல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா முக்கணிகளையும் வறுக்க போறோம்.
அங்க பாரு, அவன் புள்ள எதையோ வறுத்துக்கிட்டு இருக்கான்.
ஏய் பாப்பா என்ன பண்ற?
நானும் முக்கணிகளை வறுக்க போறேமோ.
அப்போ அப்போ இங்க பாரு, தம்பிள்ஸ் தூக்குறான் பாரு.
இங்க வாடா. ஏய் டம்பிள்ஸ் கேட்குதா இப்பயே உனக்கு? அப்பா உங்களை பார்த்து நான் இன்ஸ்பிரேஷன் ஆயிட்டேன்ப்பா. ஆக்சுவலாக மக்களே, நிறைய பேர் வந்து இன்னுமே வந்து தமிழ் புத்தாண்டை ஒரு சிறப்பாக கொண்டாட மாட்டேங்கிறாங்க. ஆக்சுவலாக நமக்கு ஆங்கில புத்தாண்டை விட தமிழ் புத்தாண்டு தான் நம்மளோட ஒரு கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அதை வந்து என்னைக்குமே ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ். என்னப்பா என்னப்பா பொங்குது?
ஏன்பா
நான் பேசின பேச்சுக்கு பொங்கிருச்சுங்க இல்லையா?
நீ பேசாதப்பா தம்பி, தயவு செஞ்சு.
நான் பேசுனனால தானே காண்டுறாங்க ஆச்சு இப்போ.
ஆமா
இல்லைன்னா இது பொங்கியிருக்காது. இல்லை, நீ எதுவும் தப்பு பண்ணல.
ஆஹா சீ நான் தான் இது பண்ணல.
அப்போ நான் பேசினால தான் அது பொங்குச்சு, பொங்கியிருக்காது.
ஆமா நீ பேசல, அது பொங்கிருக்காது பொங்கிருக்காது.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
கேட்டுக்கோங்க மக்களே. அதனால வீட்டில் வந்து சமைக்கும் போது யாருமே பேசாதீங்க, இல்லைன்னா இந்த மாதிரி பொங்கிரும்.
பேசாதீங்க யாரும்.
குன்று பார்த்துக்க.
ஏய் இல்லடா, ஏன் பொங்குதுன்னு தெரியல.
Butterfly butterfly.
என்னப்பா பொங்கிக்கிட்டே இருக்கு பால்.
ஆமாப்பா.
குக்கர்லேயும் பால் பொங்க வைக்கிற அதிசயம் எல்லாமே இந்த கிச்சனில் மட்டும்தான் மக்களே.
மக்களே, இப்போ என்ன பண்ணணும்னா நெய் தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு அதில் வந்து நெய் சூடானோடனே நம்ம மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம் மூணுத்தையும்
முக்கணிகளையும் எத்தனை அளவு போட்டீங்க?
ஒரு இது மாம்பழம் வந்து ஒரு பாதி மாம்பழம் தோல் இல்லாம, அதுக்கப்புறமா பலாப்பழம் வந்து ஒரு 5 பல்ப்பு, அப்புறம் ஒரு வாழைப்பழம்.
ஆனால் சொல்லுப்பா,
இதை வந்து நல்லா
ஏன் இப்போ பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கோம்னா மக்களே, டைம் ஆயிடுச்சு.
டைம் ஆயிடுச்சு.
இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் வந்து சாமி கும்பிடணும்.
ஆமா
அதனால் பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா,
ஏன்னா எங்களுக்கு எப்பயுமே இந்த டைமை கடைசியில் வச்சுக்கிட்டு தான் ஓடும். என்ன ஏ ரொம்ப கத்திக்கிட்டே இருக்காத. என்ன இந்த போக்கிரி படத்தில் வர மாதிரி தான் என்ன வாய் மட்டும் வேலை செய்யுது.
சொல்லு.
நம்ம என்ன கத்திக்கிட்டே இருக்கே வெளியே உள்ள ஒன்றும் வேலையாகலை போல.
ஆமா
புசு புசுங்கிற என்னத்த சொல்ல போ.
மக்களே, இது வந்து எதுக்குன்னா முந்திரி பருப்பும் வந்து திராட்சையும் வறுத்துக்கிறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி ரெடியா வச்சுக்கிட்டு நம்ம பருப்பும் அரிசியும் வெந்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையும் தூக்கி அதுல போட்டுடுறோம்.
எனக்கு தெரிஞ்சு குக்கர் அழுகுதுன்னு நினைக்கிறேன். உன்னை பற்றி தெரிஞ்சிருக்கும்.
என்னைய விட்டுடுங்க.
இந்த பக்கத்தில் நம்ம ஆளு அவர் சொல்லியிருப்பாப்புல.
அநியாயமா வந்து மாட்டிக்கிட்டேடா.
என்ன
சொல்லு. இப்ப வந்து முந்திரி பருப்பு நம்ம கை நிறைய எடுத்து, ஏய் ஃப்ரிட்ஜ் திறந்து என்கிட்ட பேசிட்டு இருக்கான் பாரு,
யார்ட்ட ஏய் யார்ட்டடா ஏய் ஃப்ரிட்ஜை முடுறா, ஃப்ரிட்ஜை திறந்து யார்ட்டடா பேசிக்கிட்டு இருக்க?
ஆப்பிள் கூப்பிட்டு இருக்கான்பா.
ஆப்பிளை கூப்பிட்டுட்டு இருக்கான். லாக் பண்ணிடணும் எப்பயுமே. வீட்டில் வந்து பொடுசுங்க இருந்தாங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜை லாக் பண்ணிட்டோம்னா நம்ம வேலையை பார்க்கலாம். ஓ ஓ போயாங்க. ஏய் திறக்க முடியாது இப்போ, க்ளோஸில் இருக்கு போ. என்னப்பா இது குக்கிங் குயினோட சமையலறை மாதிரியே இல்லையே.
என்னாச்சு?
3 பர்னருமே பிஸியாக இருக்கு, நீயும் பிஸியாக இருக்க.
ஆமாப்பா ஆமா. இப்ப வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா பானகம் ரெடி பண்ண போறோம்.
பானகமா?
ஆமா,
அதான் இது பானக்கராயம்.
ஏதோ ஒண்ணு
பானக்கராயம்னு சொல்லுவாங்கப்பா எங்கள் ஊரில்.
உங்க ஊர்ல சொல்லுவாங்களா, இங்க பானகம்னு சொல்லுவாங்க.
அது ஆல்ரெடி சண்டை வந்திருக்கு எங்களுக்குள்ள.
ஆக்சுவலா அதோட பேருமே பானகம் தான்.
நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே, பானக்கராயமா பானகமானு.
ஆமா பானகம். இப்ப வந்து பானகம் ரெடி பண்ணிட்டு, பானகத்துல வந்து என்னென்னலாம் போடணும் அப்படின்னா, ஐயோ பானகத்துல வந்து என்னென்னலாம் இருக்கணும் அப்படின்னா கசப்பு, புளிப்பு, காரம், இனிப்பு, இந்த நாலும் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
என்னை கூட்டு போயிட்டு இருக்கிறாருப்பா. வேணும்
கசப்பு, புளிப்பு, இனிப்பு.
கொஞ்சம் அப்படியே ஞாபக சக்தியும் இருக்கணும் மக்களே, அப்படின்னா தான் அது கரெக்டாக நம்ம பண்ண முடியும்.
இல்ல நம்ம என்ன பண்ணுவோம், 3 டேஸ்ட் வைப்போம். அதுல வந்து ஆமா எந்த எனி இங்க பாரு.
நம்ம வைப்போமா? ஆ என்னப்பா சாப்பிட்டான்? டேய் ஆரஞ்சு இதை தோலை சாப்பிட்டான்பா, நல்லதுதான்.
ஐயோ,
பாருங்க மக்கள், இந்த எலி தொல்லை தாங்க முடியல, சாமி கேட்கிற எல்லா பழத்தையும் தூக்கிடுது.
அதுக்கு வந்து நான் என்ன பண்ணிருக்கேன்னா, அந்த இது வேப்பம்பூ வாங்கிட்டு வந்தேன் மக்களே நேத்து.
வேப்பம்பூவா?
ஆமா, இது வேப்பம்பூ.
கசக்குமே.
ஆமா, அதுக்கு தான் கசப்பு போடணும்ல.
அடி பாவி, லைட்டா போடு, அள்ளி தெளிச்சிடாத.
ஆமா. ஆ இல்ல இல்ல, நேத்துக்கு வந்து ஒரு பாட்டி வித்து, ஐயோ
என்ன கருகிற வாடை வருது? ஐயோ, ஏன்பா அப்படி பண்ற? நான் சொன்னேன்ல, இப்பதான் இது குக்கிங் குயினோட சமையலறையா மாறி இருக்கு மக்களே. அதாவது தமிழர் திருநாள் அதுவுமா கருப்பு உழைப்பின் வண்ணம் அப்படிங்கிறத நீ காட்டுற மக்களுக்கு இல்லையா?
இவ்வளவு முந்திரி பருப்பை வேஸ்ட் பண்ணிட்டனே.
எரிச்சிட்டாங்க முந்திரி பருப்பை எரிச்சு அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
சரி
நான் கூட அதுதான் ஆயிடுச்சுன்னு நினைச்சேன். ஆனா இவன் அடுத்து அவன் தான் நினைக்கிறேன்.
இல்ல இல்ல,
அவன் ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டான் பாருங்க.
இது கொஞ்சோண்டு நம்ம இது வேப்பம் இலை, வேப்பம் பூ மக்களே.
எதுக்குப்பா மூஞ்சி இப்ப தொங்கிருச்சு?
இவ்வளவு முந்திரி பருப்பு வேஸ்டா போச்சு.
இது என்ன புதுசா நமக்கு?
ஓ
எனக்கே பழகிருச்சு பாரு, நானே இவ்வளவு ஜாலியா இருக்கேன் பாரு.
நீ பெரிய ஆளு போ.
இல்ல அதை பார்த்துட்டு அப்புறம் மற்ற ரெண்டையும் விட்டுறாத.
இல்ல இல்ல மக்களே, இனிப்புக்கு வந்து கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். நல்லா போட்டு கலக்கணும். புளிப்புக்கு வந்து லைட்டாக லெமன் புழிஞ்சிக்கிறேன் மக்களே. இப்போ வந்து இதில் 6 சுவை போடணுமா இல்லை 3 சுவை போடணுமான்னு தெரில. சரி இருக்கட்டும்.
6 சுவை போடுப்பா, அதான்ப்பா அறுசுவை.
அதான் எனக்கு வந்து அது இல்லை, அது எதனா கணக்கு இருக்கும். முக்கனி வைக்கிறோம், 3 சுவை தான் வைக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால வந்து இனிப்பு, கசப்பு, புளிப்பு இது மட்டும் நான் கலந்து பானகம் இன்னைக்கு ரெடி பண்ணியாச்சு. நான் பண்றது கரெக்டா இல்லைன்னா 6 சுவை போடணுமா அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே.
கொஞ்சம் மிளகா பொடியை போடு, காரமும் சேர்த்துரும். என்ன சுப்பிரமணி கத்துறான் பாரு,
ஆமாம், ஸோ
கருகிற ஸ்மெல் போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
கோயால வந்த நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் கருகிற ஸ்மெல்லா அடிக்குது, என்னடா பண்றீங்க அப்படின்பா. பானகம் நம்ம குடிக்கிறது இல்லையா?
பானகம் நம்மளும் குடிக்கலாம். இதோ இருக்குல்ல, இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் சில்லுனாலும் குடிச்சிக்கலாம்.
Butterfly butterfly.
மக்களே பாயாசமும் வேலையை காட்டிருச்சு.
மக்களே இங்க பாருங்க, பாயாசம் வந்து கருவாசம் ஆயிடுச்சு.
ஆமாம்
ஏன்னா இந்த குக்கர் வந்து என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, பால் எல்லாத்தையும் நீங்க ஏன்டா கம்நாட்டிங்களா உள்ள இருக்கீங்க வெளியே போங்களான்னு சொல்லி அடிச்சு பொத்தி விட்டனால அவங்க எல்லாம் உள்ள கருகிட்டாங்க லைட்டா.
ஆமாம், உள்ள நல்லா பிடிச்சிச்சு. இப்போ திரும்பவும் பாலை ஊற்றி வேக தான் வைக்கணும்.
ம் ம்
வேக வைக்கும்போது தூக்கி உள்ள போட்டுரும்.
ம் ஆக்சுவலாக இது வந்து கருகுன முந்திரி இல்லை, இப்போ ஃப்ரெஷ்ஷாக மறுபடியும் போட்டு வச்சிருக்கிறா.
ஆமாம்,
பாலையும் ஊற்றியாச்சு. இனிப்பு போட்டியாப்பா?
இதோ போடணும், நாட்டு சக்கரை போடணும்.
ஏன்னா அதை மறந்துட்டேன்னு வச்சுக்க. ஏன்னா அது ஒன்று தான் கொஞ்சமாச்சும் அதை குடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் இல்லையா?
ஸோ நம்மளோட முக்கணிகளையும் உள்ளே போட்டு.
இது வேறயா?
ஆமாம்,
ஆமாம்ல, இதை மறந்துட்டேன்.
இப்போ என்ன பண்ணுவான் தெரியுமா? எங்கால் பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளைன்னு எல்லாத்தையும் வெளியே அடுப்புவான்.
இல்ல நான் மூட போறது இல்ல இந்த வாட்டி, தலைக்கீழ போட்டு கொதிக்க வச்சிடலான்னு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம். தலைகீழ போட்டா இல்லை, எனக்கு புரியல.
இந்த இல்லடா, தலைகீழ இது வச்சு மூடிய தலைகீழ வச்சு.
மூடிய தலைகீழ வச்சா அப்படி தெளிவாக சொல்லுப்பா, பதறுது இல்லை. புதுசாக எதனா ட்ரை பண்ண போறியா நினச்சிட்டேன்.
சே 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 சே, கவலைப்படாதப்பா. நாட்டு சக்கரை கொஞ்சம் போட்டுக்கிறேன் மக்களே, இனிப்பு கொஞ்சம் நல்லா தூக்கலா தெரியறதுக்காக.
இனிப்பு தான் நம்மளை காப்பாற்றும்.
ஆமாப்போ.
ஆக்சுவலாக இது நல்லா இருக்கும் இல்லையா? ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. நல்ல வேலை கடவுள் புண்ணியத்தில் அடி பிடிக்கலை.
லைட்டா சைடில் தான் பிடிச்சிருக்கு, ரொம்ப அடிப்பிடிச்ச ஸ்மெல்லாம் வரா மாதிரி இல்லை, நல்லா தான் இருக்கு.
இந்த மாதிரி குக்கர்களை நம்பாதீங்க. என்ன
எரிச்சலா வரும். நம்ம ஒன்று பண்ணலாம்னு பார்த்தா அது ஒரு மாதிரி போகும்.
சும்மாவே நம்ம ஒரு மாதிரி தான் பண்ணுவோம், இதில் இது வேற ஒரு மாதிரி பண்ணுச்சுன்னா என்ன பண்ணுறது?
சரி, நம்ம என்ன பண்ணுவோம், பானகம் வச்சுட்டோம்ல, விளக்கேத்திடுவோம் ஃபர்ஸ்ட்.
சாமியை கும்பிட்டுருவோம். அர்ஜுன் வாங்க, சாமி கும்பிடலாம் வாங்க. சாமி கும்பிடுங்க அர்ஜுன், சாமி கும்பிடுங்க. Very good. சாமி கும்பிடுங்க. சாமி நல்லா கும்பிடுங்க. சாமி சாமி ஏபி ஃபேமிலி எல்லாம் நல்லா இருக்கணும். எல்லாரும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கணும் மக்களே. சரி சாமி, எல்லாரும் நல்லா இருக்கணும். அப்பாவும் அம்மாவும் ரொம்ப நல்லா இருக்கணும். அப்படின்னா தான் நிறைய.
இங்க பாரு, பழம் கிட்ட வந்துட்டான் பாரு.
டோ சாமியை பார்க்க சொன்னால் பழமை பார்த்துக்கிட்டு பில்லும் பில்லுமா உனக்கு முக்கியம்ப்பா. உனக்கு மட்டும்தான் எல்லா பழமும், ஓகேவா? அவசரப்படாமல் முதல்ல சாமியை மனசில் நினச்சி கும்பிடு, என்னை பேச வைக்காத. அவ்வளோதானா? பழத்தை தான்ப்பா பார்க்குறேன். விழும் சாமியா? ஆப்பிள், வாழைப்பழம்,
பாயாசம் ரெடி ஆச்சு.
பாயசம் ரெடியா?
ஆமா,
சூப்பர்ப்பா. விழும் விழும் விழும்.
நல்லா இருக்கு.
அம்மா அந்த விழும், அம்மா அந்த விழும். ஆ ஆ ஆ அங்கே பாரு. மக்களே, சண்டே அதுவுமா சாம்பார் சாதம், அதான் நம்ம வெஜிடேரியன் சாப்பிட்றதுங்கிறது மனசுக்கு வேதனையாக இருந்தாலும் தமிழ் புத்தாண்டுங்கிறது மனசுக்கு பெருமையாக இருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க.